அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர் ஜி. AV CHALAM தாந்திரிக பரிகாரங்கள் பயிற்சி மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. துர்க்கை அம்மனை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த கிழமைகளில் எத்தனை விளக்குகள் ஏற்றி துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதற்குண்டான ஒரு பதிவு தான் இன்றைய பதிவு. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான உங்கள் பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு உண்டான பதிவுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ராகு பகவானால் ஏற்படக்கூடிய துன்பங்களை களைவதில் முதன்மை பெற்றவர் துர்க்கை அம்மன். துன்பங்களை பிறருக்கு கொடுப்பதில் ஈவு இரக்கமின்றி செயல்படுபவர்களை, தான் வாழ பிறரை கெடுப்பவர்களை துன்பத்தில் ஆழ்த்தி மாய்ப்பதில் அசுர கிரகம் ராகு ஒருபோதும் அஞ்சுவதில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் தஞ்சம் என்று அடையும் பொழுது ராகுவால் வரக்கூடிய துன்பங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரே கடவுள் துர்க்கை அம்மனை. சிவ ஆலயங்களில் உள்ள துர்க்கையை சிவ துர்க்கை என சொல்லுவாங்க. இந்த துர்க்கையை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். துர்க்கை அம்மனை தினமும் வரக்கூடிய ராகு நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது என்ன என்ன பலன்கள் கிடைக்கும், அதற்குண்டான விளக்கம் இப்பொழுது. வறுமை நீங்கி செல்வம் பெருக எல்லா நலன்களும் உண்டாக ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை துர்க்கை சன்னதியில் ஒரு அகல் விளக்கில் விளக்கேற்றுங்க. நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து வரும் பொழுது குடும்பத்தில் வறுமை நீங்கி செல்வம் பெருகும். திங்கட்கிழமை அன்று காலையில் ஏழரை மணி முதல் ஒன்பது மணிக்குள் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகளுக்கும் படிக்கிறதுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு உண்டான மூட்டு சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்குவதற்கும் துர்க்கை அம்மனை காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணிக்குள் வெண்ணெய் காப்பு செய்து வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். குழந்தை பாக்கியமும் மாங்கல்ய தோஷம்னு சொல்லுவாங்க. சில பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் இருக்கும். அந்த தோஷம் நிவர்த்தியாக செவ்வாய்க்கிழமை ராகு நேரத்தில், அதாவது மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை வடக்கு முகமாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். தக்காளி சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட மாங்கல்ய தோஷம் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்க, இரத்த சம்பந்தமான நோய்கள் தீர புதன்கிழமை மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பதற்குள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய, அதாவது துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்யும் பொழுது இந்த இரத்த சம்பந்தமான நோய்கள் தீரும், பதவி உயர்வு கிடைக்கும். அந்த நேரத்தில் இந்த கோரிக்கையை மட்டும் வைங்க நீங்கள். இருதய நோய்கள் தீரவும் வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கவும் வியாழக்கிழமை அன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணிக்குள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எலுமிச்சம்பழ சாதம் நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும், இருதய சம்பந்தமான நோய்கள் விரைவில் தீரும். எதிரி தொல்லைகள் தீரவும் மாங்கல்ய பலம் கிடைக்கவும் தீராத துன்பங்கள் தீரவும் வெள்ளிக்கிழமை அன்று பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணிக்குள் துர்க்கையை வழிபாடு செய்ய வேண்டும். மற்ற நாட்களை விட இந்த நாள் சிறந்த நாள்னு சொல்லலாம். எலுமிச்சம்பழத்தை அதில் வந்து தீபம் போடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு தீபம் போடுங்க. இந்த அன்னைக்கு வந்து தேங்காய் சாதம் அல்லது வந்து பால் பாயாசம் நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் தீரும், எதிரி தொந்தரவுகள் விலகும், மாங்கல்ய பலம் பெருகும். நல்ல வேலை கிடைக்கவும் சிறுநீரக கோளாறுகள் நீங்கவும் சனிக்கிழமை அன்று காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை மஞ்சள் துணியில், அதாவது மஞ்சள் திரி துணியில் வந்து ஒரு திரி மாதிரி திரிச்சுக்குங்க. ஒரு அகல் விளக்கில் விளக்கேற்றுங்க. விளக்கேற்றி இந்த கலவை சாதம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, இந்த காய்கறி எல்லாமே கலந்தது, கலந்த சாதம், கலவை சாதம்னு சொல்லுவாங்க. இந்த சாதத்தை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நிரந்தர வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும், நன்மைகள் அதிகம் நடக்கும். மேலும் விவரங்களுக்கும் என்னை நேரில் சந்தித்து தாந்திரிக பரிகாரங்கள், எந்திரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண தொடர்பு கொள்ளவும். We Kishorji, Ambattur, Chennai ஐம்பத்தி மூன்று. தொலைபேசி எண்கள் nine five triple six five four five eight two. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம.